ஒப்பு கொடுக்கணும். தானியேலை போல நம்ம ஜெபிக்கிற உண்மைதான். நம்ம எல்லாருமே தானியேல்களாக மாறணும். அவர் ஜெபித்தபடி ஜெபிக்க ஒப்பு கொடுக்கணும். அவருடைய ஜெபத்திற்கு இவ்வளவு வல்லமை இருக்கு, என்ன காரணம்? அவரால் எப்படி இப்படி ஜெபிக்க முடிந்தது? எப்படி அவரால் இவ்வளவு ஜெபிக்க முடியும்? ஆவியானவர் உதவி செய்ய முடிந்தது? ரெண்டு காரியத்தை வா- வாசித்து நாம் ஜெபிக்க போகிற. முதலாவது தானியேல் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தானியேல் வாலிபனாக, இளம் வாலிபனாக, அடிமையாக, கைதியாக பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு வரப்படுகிறார். தன்னுடைய சொந்த தேசத்தை விட ஆயிரம் மைல் கடந்து அந்நிய தேசம், மந்திரவாதங்களை, பில்லி சூனியங்களை, பாவங்களை நிறைந்த தேசம். இங்க குடிக்கலாம், வெறிக்கலாம், வேசித்தனம் பண்ணலாம், எல்லா பாவ சிற்றன்பத்தை அனுபவிக்கலாம், எல்லாம் நிறைந்த ஒரு தேசம். இது வந்து பாவம் நிறைந்த ஒரு தேசம், மந்திரவாதங்கள் நிறைந்த ஒரு தேசம். இங்க அவரை கட்டுப்படுத்த யாரும் இல்லை, பெற்றோரும் இல்லை, அல்லது போதகரும் இல்லை, ஆசாரியரும் இல்லை, இஷ்டப்படி வாழ முடியும். ஆனால் தானியேல் ஒரு தீர்மானம் பண்ணுகிறான், வாலிபனாய், என்னை நான் தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன். அல்லேலூயா சொல்லுங்க. நான் இந்த தேசத்துக்கு வந்தாலும் எருசலேமிலே வாசம் பண்ணுகிற என் தேவனுடைய தாசனாய் வந்திருக்கிறேன். இந்த பாபிலோன் தேசத்திலும் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள இடம் கொடுக்க மாட்டேன். வாலிப வயதிலே ஒரு தீர்மானம். நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் பாவம் நிறைந்த உலகம், இச்சை நிறைந்த உலகம், செல்போன் நிறைந்த உலகம், இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் நிறைந்த உலகம், எல்லா விதமான பாவங்களும் நிறைந்த உலகத்திலும் நான் என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள இடம் கொடுக்க மாட்டேன். இயேசு சொன்ன ஒரு பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவேன் என்று ஒப்பு கொடுக்கிற தானியேல்கள் வேண்டும் ஆண்டவருக்கு. நான் அதையும் செய்வேன், இதையும் செய்வேன், அதுவும் தப்பு இல்லை, கர்த்தருடைய கிருபை தாங்க. நோ, நான் உலகத்தான் அல்லாததை போல் உலகத்திலே வாழ்ந்தாலும் நாம் உலகத்தார் அல்ல. நாம் பரலோகத்திற்குரியவர்கள், தேவனுக்குரியவர்கள். அவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தம் உள்ள ஒரு தேவன். அவரை போல பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் பரிசுத்தராய் இருக்கிறதை போல நீங்களும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும். தானியேல் பரிசுத்தத்துக்கு ஒப்பு கொடுத்ததுனால தான் அவனுடைய ஜெபத்திற்கு பரலோகம் கனம் கொடுத்தது. இந்த பக்கம் பாவத்தை செய்து கொண்டு, இந்த பக்கம் அந்நிய பாஷையும் பேசிக்கொண்டு எவ்வளவு நாட்கள் இப்படி வாழ போகிறோம்? வாழ்ந்தால் இயேசுவுக்காக வைராக்கியமா நிக்கணும். பாவம் பாவம் தான். பாவத்திலிருந்து விலக்கி பரிசுத்தமாய் வாழத்தான் கிருபை. பாவம் செய்வதற்கு அல்ல கிருபை. ஏமாற்றுகிற வஞ்சிக்கிற ஊழியக்காரனை நம்பி ஏமாந்து விடாதிருங்கள். வரப்போகிற தேவன் பரிசுத்தம் உள்ளவர். உன்னுடைய கண்ணின் பார்வையிலே பரிசுத்தம், உன்னுடைய சிந்தனையிலே பரிசுத்தம், உன் அந்தரங்க வாழ்க்கையிலே பரிசுத்தம், உன்னுடைய ஊழியத்திலே பரிசுத்தம், வேலையிலே பரிசுத்தம், வீட்டுக்குள்ளே பரிசுத்தம், வியாபாரத்திலே பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாதவருடைய ஜெபம் பரலோகத்திலே அங்கீகரிக்கப்படாது. உன் ஜெபம் அங்கீகரிக்கப்படணுமானா ஜெபிக்கிற ஆள் எப்படிப்பட்டவன் என்று தேவன் கவனிப்பார். தானியேல் ஒரு தீர்மானம் பண்ணினான். ஒரு தீர்மானம், என்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள இடம் கொடுக்க மாட்டேன். நோ, நான் பரிசுத்தமுள்ள தேவனுடைய தாசன். என் ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர். அதுக்கு தான் முதலிடம். நீ ஐடில வேலை பார்க்கலாம், ஃபேக்டரியில வேலை பார்க்கலாம், அல்லது எந்த துறையில வேலை பார்த்தாலும் இங்கெல்லாம் இது சகஜம், இது இல்லாம இருக்க முடியாது. முடியாது. என் தேவன் எங்கும் என்னோடு இருக்கிறார். யோசேப்பை போல பாவத்துக்கு விலகி ஓட வேண்டும். இதுக்கு இடம் கொடுக்க முடியாது. என் தேவன் பரிசுத்தம் உள்ளவர். தானியேலுக்குள் அர்ப்பணிப்பு. இரண்டாவது ஒரு வசனம் பாருங்க, தானியேல் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். தானியேல் உண்மை உள்ளவனாயிருந்தான், அவன் மீது சுமத்த யாதொரு குற்றமும் இல்லை.